முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சிறைக்கு சென்று வந்தாலும் அவரிடம் இருந்த அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டாலும் அவருக்கான செல்வாக்கு குறையவில்லை என்பது தெரிந்த ஒன்றுதான். அந்த வகையில் செந்தில் பாலாஜியின் கரூர் கேங் மணல் கொள்ளையில் ஈடுபட்ட போது தட்டி கேட்ட நபரை கொலை செய்த சம்பவம் தற்போது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கரூர் மாவட்டத்தில் காவிரியாற்று பகுதியில் சட்டவிரோதமாக தனியார் இடத்தில் மணல் அள்ளுவதை தட்டி கேட்ட நபரை மணல் மாஃபியா கும்பலைச் சேர்ந்த திமுக பிரமுகர் வாங்கல் வெங்கடேஷ் என்பவர் கொலை செய்திருப்பதும் மணிவாசகத்தின் குடும்பத்தினர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி உள்ளன. இந்த நிலையில் தமிழக பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்திருப்பது, திமுக ஆட்சிக்கு வந்ததும் காலை பதினோரு மணிக்கு ஸ்டாலின் பதவி ஏற்பார், அடுத்த பத்தாவது நிமிடத்தில் ஆட்சியில் மணல் அள்ளலாம், அதனை தடுப்பவர்கள் இருக்க மாட்டார்கள் என்று தேர்தல் பிரச்சாரத்தின் போது முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி பேசியது அனைவருக்கும் நினைவிருக்கும். இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட வாங்கல் வெங்கடேஷ் என்ற நபர் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு மிகவும் நெருக்கமானவர் என்று தெரிய வருகிறது. கனிம வள கொள்ளையை தடுக்க முயற்சித்த அரசு அதிகாரிகளை அவர்கள் அலுவலகத்திலேயே வைத்து வெட்டி கொலை செய்ததும் இதே திமுக ஆட்சியில்தான். தற்போது இன்னொரு கொலை. மணல் கொள்ளையை தடுத்தால் கொலை செய்வோம் என்று பொதுமக்களுக்கு விடப்பட்ட நேரடி மிரட்டல் இது. சட்டத்தை குறித்து சிறிதும் பயமின்றி கொலை செய்யும் அளவுக்கு மணல் கொள்ளையர்களின் அராஜகம் அத்துமீறி இருக்கிறது என்றால் அவர்கள் பின்னணியில் கரூர் கேங் இருப்பது வெளிப்படையாகவே தெரிகிறது. என்ன நடவடிக்கை எடுக்க போகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின்? மணிவாசகம் அவர்கள் இறப்பிற்கு நீதி வேண்டும். இந்த கொலையில் தொடர்புடையவர்கள், மணல் கொள்ளையின் பின்னணியில் இருப்பவர்கள் என அனைவரும் சட்டத்தின் முன்பு நிறுத்தப்பட்டு கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும். இல்லையேல் கரூர் பொதுமக்களின் கடும் எதிர்ப்பினை திமுக அரசு சந்திக்க நேரிடும் என்று எச்சரித்துக் கொள்கிறேன் என தெரிவித்துள்ளார். இது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மட்டுமல்ல, அதிகாரம் கையில் கிடைத்தால் திமுக எப்படியெல்லாம் அராஜகம் செய்யும் என்பதற்கு சான்றுதான் இது. மணல் கொள்ளை திமுக நிர்வாகிகள் அந்த பகுதியில் தங்களுக்கு அதிகாரம் உள்ளது போலதான் மணல் கொள்ளையில் ஈடுபட்டு வருகின்றனர். மணல் கொள்ளையால் அரசுக்கு இழப்பீடு இருப்பதால் மாவட்ட ஆட்சியரை அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணைக்கு அழைத்த போது அவசர அவசரமாக நீதிமன்றம் சென்று இடைக்கால உத்தரவை பெற்றது திமுகவில் செந்தில் பாலாஜி எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவர் என்பதற்கு இதுவே சாட்சி என பார்க்கப்படுகிறது.
மணல் பிரச்சனைனால என் வீட்டுக்கார் பேர் மணிவாசகம். அவரை வெட்டி கண் தலை நெத்தி கை எல்லாத்துலயும் வெட்டி பொண்ணு ஸ்பாட்லயே கொன்னுட்டாங்க சார். நான் நாலு வயசுல ஒரு பையன், ஆறு வயசுல ஒரு பொண்ணு வச்சிருக்கிறேன் சார். என் நிலைமை என்ன ஆகுது? இந்த மன பிரச்சனைனால ஒவ்வொரு பெண்களோட தாலி இழக்கப்படுது சார். நான் எனக்கு முப்பது வயசு தான் ஆகுது. நான் எங்க சார் போவேன்? இந்த தமிழ்நாடு அரசு இதுக்கு ஒரு நல்ல பதிலடி கொடுக்கணும் சார். என்ன மாதிரி எத்தனை பெண்கள் இருக்காங்க, அவங்களோட வாழ்க்கை தரத்தை ரொம்ப பறி போயிடாதீங்க சார். உங்களை ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன் சார்.
அவனை வெளியில விடக்கூடாது சார். தயவு செஞ்சு ஜாமீன்ல வெளியே விடாதீங்க, வெளியே விடக்கூடாதுங்க சார்.
என் வீ என்னோட வீட்டுக்கார் உயிர் போயிருச்சு. போன வயிறு உயிர் வந்து மறுபடியும் திரும்ப வராது. என்ன சார் பண்ண முடியும்?
குழந்தைக்கு என்ன சார் பண்றது? அந்த பொண்ணுக்கு என்ன சார் பண்றது?
நான் என் பிள்ளை ரெண்டு பிள்ளைய வச்சிருக்கேன். நான் சின்ன பிள்ளைகளை வச்சிருக்கேன்.
அவன் வயிற்று பொழப்புக்கு என்ன சார் பண்ணுவா? சொல்லுங்க பாக்கலாம்.
நான் என்ன சார் பண்றது? நான் வீட்டுல இருந்து கூலி வேலை செய்யறவதான். நான் என்ன சார் பண்ண முடியும் சொல்லுங்க?
எப்படி சார் என்ன சார் பண்றது?
என்ன பண்ண முடியும்?
எடுத்திருக்கானுங்க அவனுங்க. அதை தடுக்க போனதுக்கு உன்னை வெட்டிடுவேண்டான்னு மிரட்டினானுங்க. நான் உடனே அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி அண்ணா இப்படி சொல்றானுங்கன்னு சொன்னேன். அண்ணனுங்க வந்து கேட்டதுக்கு கெட்ட வார்த்தை பேசி நீ வெட்டினா தாண்டா சரி வரும்னு அண்ணன் சின்னண்ணன் மாமன் மூணு வெட்டி சரமாரியா வெட்டி போட்டானுங்க. அதுக்கு ஏன்டா இப்படி பண்றீங்கன்னு கேட்க போனதுக்கு அம்மால சோல்டர்ல கை சப்பையில வெட்டி விரல்ல பிடிச்சி மூணு விரல வெட்டி எரிஞ்சுட்டானுங்க. பாட்டி வந்து இந்த மாதிரி பண்றீங்களேன்னு அதை பிடிச்சி கம்பியிலேயே இடுப்பு இடுப்பா அடிச்சு அதுவும் ஊமக்காயமா பெட்டில் கிடக்குது. இந்த அகராதி ஆளும் இந்த மூணு நாலு மாசமா நடக்குதுங்க சார். வெங்கடேஷ் க கவியரசு மெயின் வெட்டினது வெங்கடேஷ், கூட இருந்தது கவியரசு, செந்தில், கோபி, மணிகண்டன், விவேக், இவங்க அஞ்சு பேர். வெட்டினது வந்து வெங்கடேஷ். மணிவாசகம் வெட்டு வெட்டு பாட்டிலேயே இறந்துட்டாரு. இன்னும் ரெண்டு பேரு குட்டிங்கிற யூகேஷ் அண்ணனும் ஆனந்தமும் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க.
தம்பி யோகேஷ் உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க.
அம்மா பெ பெட்டில் சிகிச்சை அளிச்சு வராங்க, பாட்டியும் அம்மாளும் அம்மாச்சியும்.
இன்னொரு பையன் ஆனந்த் வந்து.
இன்னொரு பையன் ஆனந்தா அவரு ரொம்ப சீரியஸ்ன்னு சொல்றாங்க. மூணு பேரு ஆம்பளைங்க, ரெண்டு பேர் பொம்பளைங்க. இதை மலன் பிரச்சனையில தான் இப்படி பண்ணது. வெங்கடேஷ் தான் வெட்டினது. கூட அஞ்சு பேர், மொத்தம் ஆறு பேர் கணக்கு.